வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இந்த வீடியோவில் டிரைவர் செக்யூரிட்டி ஹவுஸ் கீப்பிங்கில் சமையல் வேலையில் என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். நிறைய டிரைவர் நம்மளோட யூடியூப்பில் கமெண்ட்ஸில் வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தீங்க டிரைவர் வேலை வாய்ப்பு போடுங்கன்னு. உங்களுக்காக டிரைவர் வேலை வாய்ப்பு இப்போ பார்த்தீங்கன்னா ஜெய் மாருதி விலாஸ் இந்த நிறுவனத்தில் டிரைவர் பேட்ச் கேட்குறாங்க. பொங்கலூரில் இருபத்தி ரெண்டாயிரத்துலேருந்து இருபத்தி ஆறாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் ஃபுல்லாக ஸ்நாக்ஸ் டெலிவரி பண்ணுற ஒரு மிகப்பெரிய நிறுவனம். இந்த நிறுவனத்தில் கடைகளுக்கு கொண்டு ஸ்நாக்ஸ் போடுற வண்டி ஓட்டுற டிரைவர் வேலை வாய்ப்பு இருக்கு. டிரைவர் பேட்ச் சம்பளம் இருபத்தி ரெண்டாயிரத்துலேருந்து இருபத்தி ஆறாயிரம் கொடுப்பாங்க. அடுத்து பாருங்க, இந்தியன் டெக்ஸ்டைல் கிளாத்திங் இந்த நிறுவனத்தில் டிரைவர் எல்எம்வி கேட்குறாங்க. இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் சம்பளம். மங்களத்தில் தங்குற இடத்தோட இந்த வேலை வாய்ப்பு இருக்கு. இதுக்கு முன்னாடி இருக்கிற வேலை வாய்ப்பும் தங்குற இடத்தோட இருக்கிற வேலை வாய்ப்பு தான். டிரைவர் எல்எம்வி ஓனர் வண்டி ஓட்டுற மாதிரி ஆட்டோமேட்டிக் கார் ஓட்டுற டிரைவர் வேணும். எம்டிக்கு பர்சனல் டிரைவர். நிறைய பேர் எம்டிக்கு பர்சனல் டிரைவர் இருந்தா சொல்லுங்க சொல்லியிருந்தீங்க. இதோ வந்தாச்சு பாருங்க, Indian textile clothing driver L M V மங்களத்துல. அடுத்த நிறுவனம் பாருங்க, சமையல் வேலை. சண்முகம் ஹோம்ங்கிற நிறுவனத்துல சமையல் வேலைக்கு கருவம்பாளையத்துல தங்குற இடத்தோட பதினாலாயிரத்துல இருந்து பத்தொன்பதாயிரம் சம்பளம். அடுத்து செக்யூரிட்டி வேலை வாய்ப்பு கேஆர் கிரியேஷன் செக்யூரிட்டி மேல் மங்களத்துல பதினாலாயிரத்துல இருந்து பதினெட்டாயிரம் சம்பளம் செக்யூரிட்டி. அடுத்து பொங்கலூர் இன்ஃப்ரா ரூஃபிங் மிகப்பெரிய நிறுவனம், கூலிங் சீட் போடுற நிறுவனம். இதுல டிரைவர் பேட்சுக்கான வேலை வாய்ப்பு இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சம்பளம். அடுத்து G K cars driver L M V கருவம்பாளையத்துல இருபதாயிரம் ரூபாய் சம்பளம். அடுத்து ஸ்ரீ சக்ரா செக்யூரிட்டி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கிட்ட பத்தொன்பதாயிரம் ரூபாய் சம்பளம். அடுத்து Sri Amman cable network driver batch Mettupalayam தங்குற இடத்தோட இருபத்தி ஓராயிரம் சம்பளம். பட்டீஸ்வரா த்ரெட்ஸ் டெலிவரி பாய்க்கு மேட்டுப்பாளையம் இருபத்தி ஓராயிரம் ரூபாய் சம்பளம். லக்ஷ்மி கணபதி டெக்ஸ்டைல் டெலிவரி பாய் தங்குற இடத்தோட பத்தொன்பதாயிரம் ரூபாய் சம்பளம். கேடி கார்பரேஷன் செக்யூரிட்டி மேல் பதினெட்டாயிரம் ரூபாய் சம்பளம். ஸ்ரீ சக்ரா டிரைவர் ஹெவி வெள்ளியங்காடு இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் சம்பளம். அடுத்து ஸ்ரீ வேலன் பிரிக்ஸ் டிரைவர் ஹெவி அவனாசியில இருபத்தி ஆறாயிரம் சம்பளம் தங்குற இடத்தோட.
அடுத்து வேலன் பிரிக்ஸ்ல சமையல் வேலைக்கு இருக்குது, இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம். அடுத்து ரூபா அன்கோல ஆபீஸ் பாய் இருக்குது, பதினெட்டாயிரம் ரூபாய் சம்பளம். எம் எம் வித்யாசிரம் ஸ்கூல் விருதுநகர்ல செக்யூரிட்டி இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். அடுத்து top light branch driver batch இருபத்தி மூணாயிரம் சம்பளம். இப்ப நம்ம சொன்ன இந்த டிரைவர் வேலைகள் எல்லாமே சற்று முன் வந்த புத்தம் புதிய வேலைகள் வேலை வாய்ப்புகள். இதில் நம்ம சொன்னதுல டிரைவருக்கு நாலு வேலை வாய்ப்பு சொன்னோம், செக்யூரிட்டிக்கு நாலு சொன்னோம், சமையல் வேலையில் ரெண்டு, டெலிவரி பாயில ரெண்டு, டிரைவர் ஹெவியில ரெண்டு, டிரைவர் எல்எம்வில ரெண்டு, ஆபீஸ் பாயில ஒண்ணு. இது எல்லாம் தான் சற்று முன் நம்ம சொன்ன புத்தம் புதிய வேலை வாய்ப்புகள் எல்லாமே இன்னைக்கே இன்டர்வியூ இருக்கு. கால் பண்ணோன்னா கம்பெனி நம்பர் கொடுப்பாங்க. நீங்க பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், அந்த கம்பெனியில பேசிட்டு அந்த கம்பெனி என்ன சொன்னாங்க, உங்களுக்கு செட் ஆகுமா செட் ஆகாதான்னு ஜிவிஎஸ்க்கு சொல்லிட்டீங்கன்னா போதும். உங்களுக்கு செட் ஆகிறதா இருந்தா கம்பெனியில பேசி உங்களை எப்ப ஜாயின் பண்றாங்கன்னு சொல்லி ஜாயின் பண்ற டேட் கொடுத்து உங்களை ஜாயின் பண்ண வச்சிருவாங்க. உங்களுக்கு செட் ஆகாது அப்படின்னா உடனே அடுத்த கம்பெனி கொடுத்து உங்களை அடுத்தடுத்த நிறுவனங்கள்ல உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு, உங்களுக்கு எது மேட்சா இருக்கு, எது கம்ஃபர்டபுளா இருக்கோ அந்த வேலை வாய்ப்பை ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் உங்களுக்கு நூறு சதவீதம் இலவசமா வாங்கி கொடுத்துருவாங்க. இதைத்தான் சேவையா கடந்த பதினஞ்சு வருஷமா ஜிவிஎஸ்ல இருக்கிற அனைத்து ஹெச்ஆர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எதிர்பார்க்கிற எல்லாருக்கும் அவங்க எதிர்பார்க்கிற வேலை வாய்ப்பு எதிர்பார்த்த ஏரியாவுல எதிர்பார்க்கிற சம்பளத்துல கிடைச்சிக்கிட்டு இருக்கு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இன்னும் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா பண்ணிருங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. யாருக்கு வேலை தேவையா இருந்தாலும் நம்ம ஜிவிஎஸ்ல வேலை வாய்ப்பு ரெடியா இருக்கு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.